Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு செய்தி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையிலேருந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிக்கு பொறுத்தளவு எந்த ஒரு எக்ஸாமும் எழுத வேண்டாம், எந்த ஒரு ஃபீஸும் கட்ட வேண்டாம். இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 8/7/2024 அன்றைக்கி வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜாப்க்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நம்ம சேனல்லேருந்து நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட் வந்து டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதையுமே நம்மளோட வீடியோஸில் போய் செக் பண்ணி பாருங்கள். மேபி யூஸ் ஆகலாம் உங்களுக்கு. இப்போ பார்க்க போகிறது பார்த்தோம்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. Madurai region, Kumbakonam region and MTC சென்னைன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் வந்து வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. From eligible graduate diploma holder in engineering passed during பார்த்தோம்னா 2020, 2021, 2022 அண்ட் 2023 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு 1 இயருக்கான அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆக்ட் படி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு பார்த்தோம்னா, டிஎன்எஸ்டிசி மதுரை ரீஜியன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மதுரை ரீஜியனுக்குள்ளே மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் அப்படிங்கிற மாவட்டம் எல்லாமே உள்ள சேர்ந்து வந்துடுது. அடுத்து டிஎன்எஸ்டிசி அப்படின்னு சொல்லி பார்த்து ரெண்டாவது கொடுத்துருக்குறாங்க கும்பகோணம் ரீஜியன். அவங்களுக்கு என்னென்னு பார்த்தோம்னா கும்பகோணம், நாகப்பட்டினம், திருச்சி, கரூர், காரைக்குடி அண்டு புதுக்கோட்டை இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கும்பகோணம் ரீஜியன் கீழே வந்து இவ்வளோ டிஸ்ட்ரிக்ஸ் வந்து வருது. அடுத்து வந்து எம்டிசி சென்னைன்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர், அப்புறம் வந்துட்டு செலக்டிங் அந்த இது வந்து 1 மந்த்துக்குள்ளே செலக்டிங் கேண்டிடேட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கானது எல்லாமே கொடுத்துருக்குறேன் இதில் வந்துட்டு. அடுத்து வந்து இவங்களுக்கான கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 9000 வந்து கொடுக்குறாங்க அவங்க வந்து. அடுத்து டிப்ளமோ அப்ரெண்டிஸ் இருந்தாங்க அப்படின்னா, அதாவது இது வந்து டெக்னீசியனுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இதில் வந்து கேட்டகரி வந்து சேஞ்ச் ஆகுது, பார்த்துக்கோங்க. டெக்னீசியன் அப்படிங்கிறதுக்கு அப்ரெண்டிஸ்க்கு பார்த்தோம்னா டிப்ளமோ கேண்டிடேட்க்கு வந்து 8000 கொடுக்குறாங்க. அதே இது கிராஜுவேட் அப்ரெண்டிஸாக இருந்தாங்கன்னா 9000 வந்து கொடுக்குறாங்க. டிஎன்எஸ்டிசி மதுரை ரீஜியனுக்குன்னு பார்த்தோம்னா வேக்கன்சி வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நிறைய வேக்கன்சி வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா mechanical engineering and automobile engineering பார்த்தோம்னா கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வேக்கன்சி பார்த்தோம்னா 18, டிப்ளமோ அப்ரெண்டிஸ் வேக்கன்சி பார்த்தோம்னா 48ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தோம்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் பார்த்தோம்னா கிராஜுவேட் அப்ரெண்டிஸில் 2 வேக்கன்சியும் டிப்ளமோ அப்ரெண்டிஸ் வேக்கன்சியில் வந்து 3 வேக்கன்சியும் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் இந்த கிராஜுவேட்டில் பார்த்தோம்னா 20 வேக்கன்சி இருக்குது. டிப்ளமோவில் வந்துட்டு 51 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து டிஎன்எஸ்டிசி கும்பகோணம் ரீஜியன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து மதுரை ரீஜியன் பார்த்துட்டோம். அடுத்து கும்பகோணம் ரீஜியன் அப்படின்னு பார்த்தோம்னா mechanical engineering and automobile engineering அப்படின்னு பார்த்தோம்னா கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வேக்கன்சி பார்த்தோம்னா 35 இருக்குது. அதே இது டிப்ளமோ அப்ரெண்டிஸ் வேக்கன்சி அப்படின்னு பார்த்தோம்னா 62 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க கும்பகோணம் ரீஜியனுக்கு. அடுத்து எம்டிசி சென்னை அப்படின்னு பார்த்தோம்னா Mechanical engineering and automobile engineering அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு கிராஜுவேட் அப்ரெண்டிஸில் வந்துட்டு 10 வேக்கன்சியும், டிப்ளமோ அப்ரெண்டிஸில் வந்துட்டு 150 வேக்கன்சியும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதிகமாக கொடுத்துருக்குறாங்க டிப்ளமோக்கு வந்துட்டு இதில். அடுத்து சிவில் இன்ஜினியரிங் அப்படின்னு பார்த்தோம்னா கிராஜுவேட்க்கு வந்து 10 வேக்கன்சியும் டிப்ளமோக்கு வந்து 20 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் பார்த்தோம்னா கிராஜுவேட்டில் 10 வேக்கன்சி, டிப்ளமோவில் வந்து 20 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. கிராஜுவேட்க்குன்னு பார்த்தோம்னா மொத்தம் 30 வேக்கன்சியும் டிப்ளமோக்கு வந்து 190 வேக்கன்சியும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் ட்ரைனிங் ஸ்லாட்ஸ் பார்த்தோம்னா இவங்களுக்கான மாதத்துக்கான அந்த அமௌண்ட் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 9000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபார் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்னு கொடுத்துருக்குறாங்க. டிஎன்எஸ்டிசி கும்பகோணம் ரீஜியனுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. BA, BSc, BCom, BBA, BCA, BBM etcetera இது எல்லாமே சேர்த்து கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வேக்கன்சி பார்த்தோம்னா 300 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே சேர்த்து. அடுத்து வந்து TNSTC region Madurai, Kumbakonam, MTC Chennai can increase or decrease. அதாவது இந்த வேக்கன்சி இப்போ கொடுத்துருக்குறாங்க பார்த்துட்டோம். இந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகலாம் அல்லது குறையவும் செய்யலாம், கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம் இது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாத்தையுமே கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் டீட்டெயில்ஸில் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இதில் பார்த்தோம்னா மினிமம் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், அதுக்கு வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சில இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு கேட்டகரி 1 பார்த்தோம்னா கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கானது பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு கிளாஸ் அதாவது என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கோம். அது மாதிரி ஃபுல் டைமில் வந்து படிச்சிருக்கோம், ரெகுலரில் ஃபுல் டைமில் படிச்சிருக்கோம். A degree in engineering or technology வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து உள்ளதை வந்து ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம், ஃபுல் டைம் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அதை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து கேட்டகரி 2 அப்படின்னு பார்த்தோம்னா டெக்னீசியன் டிப்ளமா கொடுத்துருக்குறாங்க. டிப்ளமா அப்ரெண்டிஸ்க்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோன்னா a diploma in engineering or technology regular, இதுவும் ஃபுல் டைமில் தான் முடிச்சிருக்கோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு பார்த்தோம்னா சில ரிலவெண்ட் டிசிப்ளின்ஸ் வந்து எதிர்பார்க்குறோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதையுமே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கேட்டகரி 3 பார்த்தோன்னா நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா degree, arts, science, commerce, community இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரெகுலரில் ஃபுல் டைமில் வந்து படிச்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஏஜ் அப்படின்னு பார்த்தோம்னா age limit will be followed as per apprenticeship rules. அந்த ரூல் படி வந்து ஏஜ் லிமிட் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரூல்ஸ் படி வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ரிசர்வேஷன் ஆஃப் வேகன்சிஸ் பார்த்தோம்னா SC, ST, OBC, backward class இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க இல்லையா? இவங்களுக்கு வந்து எந்த மாதிரி வந்து அலர்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க இதில் வந்துட்டு.
அடுத்து மினிமம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் பார்த்தோம்னா நமக்கு வந்து நல்லா உடற்தகுதி வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங், நமக்கான ட்ரைனிங் பீரியட் அப்படின்னு பார்த்தோம்னா 1 இயர் வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து ப்ரீவியஸ் ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் அந்த கேண்டிடேட்க்கு வந்து ப்ரீவியஸ் இயர் வந்து இந்த ட்ரைனிங் பீரியடில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து தகுதி இல்லை, not eligible to அப்ளைன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நம்ம எல்லோரும் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு செலக்டட் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் ஷார்ட் லிஸ்ட் வந்து அனுப்புவாங்க. அதாவது நீங்கள் செலக்ட் ஆகிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து அவங்களுக்கு வந்து மெயில் அனுப்புவாங்க. அந்த மெயிலேருந்து அது எப்போ அனுப்புவாங்க அப்படிங்கிறதுமே நான் இதோட ஜாயின் பண்ணியிருக்கிறேன் அந்த டேட்டுமே. அதுக்கப்புறம் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்கள மட்டும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து நாங்கள் கூப்பிடுவோம்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்த்தோம்னா எங்கே இருக்குது அப்படின்னா TNSTC திருச்சியில் வந்து நடக்குன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நிறையா கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணவங்கள வந்து சில கேண்டிடேட்ஸை மட்டும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதை வந்து வெளியே மெயில் வந்து அனுப்புவாங்க, நீங்கள் செலக்ட் ஆகிருக்கிறேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த செலக்டட் கேண்டிடேட்ஸ் மட்டும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகிற மாதிரி ப்ராசஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா procedure for registration and submissions of application for, அதாவது ப்ரொசீஜர் கொடுத்துருக்குறாங்க. கேட்டகரி ஏ, கேட்டகரி பின்னு சொல்லி 2 டைப்ஸாக பிரிச்சிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஓல்டு நேஷ்னல் வெப் போர்ட்டல் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த இப்போ கேட்டகரி பின்னு பார்த்தோம்னா நியூ வெப்சைட், அதுக்கான நேஷ்னல் வெப் போர்ட்டல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் வந்து சேஞ்ச் ஆகுது, இதை பார்த்துக்கோங்க. இப்போ கேட்டகரி ஏ அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் கேட்டகரி பியாக இருக்கீங்க அப்படின்னா அந்த சைடு உள்ள வெப்சைட் அந்த இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ணணும். கேட்டகரி சி அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு டைம் என்ரோல்டு அவங்களுக்கான ப்ரொசீஜர் கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எல்லாமே என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா நாம் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பான ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து செக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி சர்டிஃபிகேட் எல்லாம் கேட்கும், அதை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ட்ராவல் எக்ஸ்பென்ஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க, பொடி லக்கிங்ஸ் இந்த மாதிரி சில இது கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ண டே, அதாவது ஆன்லைனில் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஸ்டார்டிங் டேட் பார்த்தோம்னா 14/6/2024 கொடுத்துருக்குறாங்க. அடுத்து லாஸ்ட் டேட் ஃபார் அப்ளைங் பார்த்தோம்னா TNSTC Madurai region, TNSTC Kumbakonam region and MTC Chennai கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா 8/7/2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து டிக்ளரேஷன் ஆஃப் ஷார்ட் லிஸ்டடு கேண்டிடேட்ஸோட நேம் எப்போ கொடுப்பாங்க, அதாவது நிறைய பேர் அனுப்புகிறாங்க. 8/7/2024 வரை வந்து நம்ம எல்லோரும் அனுப்பியிருப்போம். அதுக்கடுத்து அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணி அந்த டிக்ளேர் பண்ணுறது 12/7/2024, கிட்டத்தட்ட ஒரு 4 டேஸில் வந்து என்ன செஞ்சுருந்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து யார் யார் செலக்ட் ஆகிருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த இதை அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. நம்மளோட மெயில் ஐடிக்கு வந்து கொடுப்போம்னு சொல்லி ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்போ நடக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கான டேட்டுமே கொடுத்துருக்குறாங்க.
Verification of certificates for shortlisted considered TNSTC Trichy. நம்ம பார்த்தோம் இல்லையா, திருச்சிக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கான டேட் பார்த்தோம்னா 22/7/2024 டு 24/7/2024. இது வந்து ஒரு டென்டேட்டிவான டேட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த டேட்டில் நடக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் இதில் நடக்கலாம், இல்லை சேஞ்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது கிட்டத்தட்ட இந்த ஒன் மந்த்துக்குள்ளே வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சு நம்மளை வந்து செலக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இந்த list of short listed candidates shall be published in website. அதாவது நம்மளோட வெப்சைட்டில் வந்து யார் யார் செலக்ட் ஆகிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவோம். அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் இதுவுமே நம்ம வந்து இந்த வெப்சைட்டில் போய் கேதர் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் கேதர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.